சரிம்மா, நான் மோட்டர் போட்டு வரேன். தண்ணி எல்லாம் கீழே நம்ம அந்த பக்கம் இறக்கதான் வச்சிருக்கோம். அதான் பெரிய இருந்தா இப்ப தண்ணிக்கு என்ன பண்றாங்க? ஏதாவது பேண்டேஜ் இருந்தா போட்டு சுத்தி விட்டுருவாங்க.
வக்கீல்களுக்கு வழக்கு பட்டியலை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பும் திட்டம் சுப்ரீம் கோர்ட் அறிவிப்பு. அற்புதமான விஷயம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு எனது மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் எவ்வளோ பெரிய நன்மைகள் என்றால், இந்த காகிதங்கள்லாம் ரோட்டில் போடுற விஷயம், நம்ம இந்த மனு அந்த மனு லோட்டு லோசுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு வேலை கிடையாது. மெயினாக சிட்டி வந்து சுத்தமாக இருக்கும், குப்பை கூளங்கள் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போகுது, டெலீட் பண்ண வேணாம். இன்னொன்று, லட்சக்கணக்கான அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேஸுகள் பல வருடங்களாக இருபது இருபத்தைந்து வருடங்களாக அப்படி தேங்கி போய் கிடக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜெயில் நிறையா கட்டுங்க, வீடு கட்டாதீங்க. ஆமாம், இங்கே இருக்கிற குற்றவாளிகள் எட்டு கோடி பேர் இருக்கானா, ஒரு பத்து பேரை தவிர மீதி எல்லாம் குற்றவாளி தான். அவனை போட்டு அடைக்கிறதுக்கு பெருசாக ஜெயில் கட்டுங்கப்பான்னு சொல்லிட்டு இருப்பேன். பரவாயில்ல, நல்லா இருக்குது. ம் ஓகே, கோர்ட்டுக்கு நான். மீனம்பாக்கம் ஏப்ரல் இருபத்தி அஞ்சு சென்னை விமான நிலையத்தில் பாருங்கள். விவர் சென்னை விமான நிலையத்தில் ரூபாய் இருபத்தி எட்டு கோடி போதைப் பொருள் பறிமுதல், சர்வதேச கடத்தல் கும்பலைச் சேர்ந்த வாலிபர் கை. இது வேறு குரூப்பு. அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ஏதோ இருக்க, கம்போடியாவில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் கடத்தி ரூபாய் முப்பத்தி அஞ்சு கோடி போதைப் பொருள் பறிமுதல். அப்படி பார்க்க போனால் நேற்று ஒரு இருபத்தெட்டு கோடி, இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு கோடி போதைப் பொருள் கடத்தல். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ கை தொடுங்க கை தொடுங்க. ஓ super Tamil Nadu, super Tamil Nadu, super Tamil Nadu. போற்றி பாரடி கண்ணே தேவர் காலடி மண்ணே. அப்பா ஐயோ, கஞ்சா கட்டுறது, போதைப் பொருள் கட்டுறது, Tamil Nadu number one, number number one, number one. கை தட்டுங்க கை தட்டுங்க, பாராட்டுங்க பாராட்டுங்க, தமிழ்நாடை பாராட்டுங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஐயோ கையெழுத்துக்கு முடுதோ கையெழுத்துக்கு முடுதோ. சொத்து குவிப்பு வழக்கில் சார் பதிவாளர் மனைவிக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை, ரூபாய் நூறு கோடி சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய கோர்ட்டு உத்தரவு. அப்புறம் ஐயோ இது என்னங்க இது ஒரே பிஜாராக இருக்குது. இங்கே பாருங்க. அப்புறம் இங்கே ஒரு விஷயம், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல் கோபுரத்தில் வந்து ஏறுறாங்க. செல் அந்த கோபுரம் இருக்கிறதுல செல் கோபுரம். டெல்லியில் இரண்டாவது நாளாக போராட்டம், செல் கோபுரத்தில் ஏறிய தமிழக விவசாயிகளால் பரபரப்பு. ஐயோ இது மோசமாக இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. அப்புறம் எங்கே பாருங்கள், சென்னையில் தெரியுதா? இங்கே பாருங்கள், சென்னையில் வந்து ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி கள்ள சந்தையில் டிக்கெட் விற்ற பன்னிரெண்டு பேர் கைது. இது எங்கே போய் முடியுமே தெரில, பெஜாராக இருக்குது. அதோட மறுபடியும் ஒரு கொடுமை. இப்போ தான் பார்த்தவங்களா ரெண்டு நியூஸ் போச்சு. என்ன பண்ணுங்க இங்கே பாருங்கள், ஒரு நூற்றி பதினோரு கோடி மறுபடியும் ஒரு போதைப் பொருள் மாட்டு. நூற்றி பதினோரு கோடி போதைப் பொருள். நான் வேலைக்கு பார்த்துங்க, நான் நிறுத்திடுறேன், ஸ்டாப் பண்ணுறேன், நாளைக்கு பார்க்கலாம். மயிலாடுதுறை போலீஸ் ஏட்டுவை கார் ஏற்றி கொன்ற நாலு பேருக்கு ஆயுள் தண்டனை. மயிலாடுதுறை கோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பு. அப்புறம் இங்கே பாருங்கள், கீழே அப்படியே பாருங்களேன், கீழே ஒரு நியூஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஊர் வந்து புதுக்கோட்டை. ஆமாம், கந்தர்வை கோட்டை அருகே குடிநீர் தொட்டியில் மாட்டு சாணம் கலப்பு அதிகாரிகள் விசாரணை. இப்போ தான் அந்த வேங்கை வாசலில் வந்து குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தாங்க. இப்போ பாருங்கள், மாட்டு சாணத்தை கலந்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இன்னொரு செய்தி இதோ இருக்குது பார்த்தீங்களா. அது பார்த்தீங்கன்னாக்கா, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரிப்பு தமிழக மக்களை கவலையில் ஆழ்த்தி உள்ளது பொண்ணு ராதாகிருஷ்ணன் பேட்டி. இது எங்கெங்கே போகுது, எங்கெங்கே போகுது? ப்ளீஸ் வியூவர்ஸ், உங்கள் குழந்தை குட்டிங்களெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வீடு வாசலில் வாடகையில் இருக்கிறீங்க, நாளைக்கு அந்த குழந்தைங்க எங்கே போகுது? தயவு செஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க ப்ளீஸுங்க. தமிழ்நாடு எங்கெங்கே போகுது? தமிழ்நாடு எங்கெங்கே போகுது? ப்ளீஸ், கவலையாக இருக்குங்க.